G Talkies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. ஸோ தமிழ்ல இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய மேக்ஸ் படத்தினுடைய review தான் பார்க்க போறோம். கிச்சா சுதீப் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய நடிப்புல அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய படம் தான் இந்த மேக்ஸ். அண்ட் இது வந்து கன்னடத்துல ஆல்ரெடி கிறிஸ்மஸ் அன்னைக்கே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து தமிழ்ல இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யூஸ்வலாக வெள்ளிக்கிழமை தான் வந்து படம் ரிலீஸ் ஆகுன்றதுனால. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கார்த்திகேயா, படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் சேகர் சந்திரா, அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அஜ்னீஷ் லோக்நாத், படத்தினுடைய எடிட்டர் வந்து கணேஷ் பாபு. படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறவங்க கிச்சா சுதீப், அவரோட சேர்ந்து வரலட்சுமி மற்றும் சம்யுக்தா ஹார்டா, சுனில், இந்த மாதிரி பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வந்து நடிச்சிருக்கிறாரு கிச்சா சுதீப். அவர் ஒரு ஸ்டேஷனுக்கு போறாரு, அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அதனால என்ன மாதிரியான டிஃபிகல்டிஸ் அவர் ஃபேஸ் பண்றாரு, அதை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்றத படத்தினுடைய one line story. Kichcha Sudeep அவர் வந்து ஏற்கனவே சில சம்பவங்கள்னால சஸ்பெண்ட் ஆகி மறுபடியும் ரீஜாயின் பண்றதுக்காக ஒரு புது ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாரு. அந்த புது ஸ்டேஷன்ல அவர் ஜாயின் பண்ண அன்னைக்கு ஒரு சில சம்பவம் வந்து நடக்குது. அதாவது ஒரு பொண்ணு கிட்ட வந்து தப்பான ஒரு முறையில அவங்கள வந்து ட்ரீட் பண்ணிருக்காங்க. அவனுங்களை போட்டு அடிச்சு நல்லா இது பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு வந்து லாக்அப்ல போடுறாரு. ஸோ லாக்அப்ல போட்டதுமே எல்லாருமே வந்து பெரிய பெரிய இடத்து பசங்க. லாக்அப்ல போட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாயி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு டெத் வந்து நடந்தது. அண்ட் லாக்அப் டெத் அப்படின்னும் போது அது ஸ்டேஷனை எந்த அளவுக்கு பெரிய பாதிப்படையும், அதை விட முக்கியம் இது கொஞ்சம் ஹை ப்ரொஃபைலான ஆட்கள்னும் போது அது எப்படியெல்லாம் இவங்களுக்கு டேர்ன் ஆகுன்றதை பற்றியும் அவருக்கு தெரியும். அண்ட் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இது அவருக்கு மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ப்ராப்ளம். ஸ்டேஷனை உண்டுலன்னு பண்ணிடுவாங்க, காலி பண்ணிடுவாங்கன்றது தெரியும். ஸோ அதே ஸ்டேஷன்ல தான் இருக்கக்கூடியவங்க வரலட்சுமியா இருக்கட்டும், சம்யுக்தா ஹர்னா இருக்கட்டும், மற்றவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இது எப்படி அவர் வந்து டேக்கிள் பண்ண போறாரு, இது வந்து ஒன் நைட், அதாவது ஒன் டேல நடக்கக்கூடிய கதை மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து எடுக்கக்கூடிய ஆக்ஷன், இவங்க இந்த டெட் பாடியை வந்து மறைக்க போறாரா, இல்லைன்னா வந்து உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்ததை வேற விதமா ட்விஸ்ட் பண்ண போறாரா, அண்ட் இதுக்காக இவங்க இந்த மாதிரி லாக்அப் டெத் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த ஆல்ரெடி இருக்கிறாங்கள வெளியில இவங்களுடைய பெரிய ப்ரொஃபைல்னு சொன்னால அவங்க எல்லாரும் ஒரு கேங் கேங்கா தாக்கிறதுக்காக வராங்க. ஸோ ஒரு பக்கம் ஒரு கேங்கு, இன்னொரு பக்கம் ஒரு கேங்கு. ஸோ இவங்க எல்லாரையும் அவர் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாரு, அண்ட் இதுல இருந்து அதை ஸ்டேஷனையும் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடியவங்களை எப்படி காப்பாற்ற போறாருன்றதுதான் படத்தினுடைய மீதி கதை. சிம்பிளான ஒரு விஷயம் அப்படின்னு தானே சொல்லலாம். ஆனா இந்த சிம்பிளான இந்த நாட்டை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா முக்கியமா மாசா காட்ட முடியும்ன்றதான் இந்த படத்துல காமிச்சிருக்கிறாங்க. ஸோ கிச்சா சுதீப் அப்படின்றவருக்கு சொல்லவே வேணாம், ஹீரோ கொடுத்தாலும் பக்காவா பண்ணுவாரு, வில்லன் கொடுத்தாலும் பக்காவா பண்ணுவாரு. அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான் வந்து நானி படம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அவர்கிட்ட வந்து எல்லா விதமான நடிப்பு வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவரு ஒரு நிறைய படங்கள் போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. ஸோ அதே போல இந்த போலீஸ் கேரக்டர்ல என்ன மாதிரியான ஜஸ்டிஃபிகேஷன் அவர் கொடுத்துருக்காரு, ஆக்ஷன் பிளாக் கொஞ்சம் கூட குறைவே இல்லாத அளவுக்கு மாஸ் சீக்வன்ஸ் இருக்குது. அண்ட் அவரோட சேர்ந்து வரலட்சுமி அவங்க சம்யுக்தாவும் வந்துட்டு போட்டி போட்டுக்கிட்டு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஒன் டேன்னும் போது வரக்கூடிய கேங்கை வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க, அதை எந்த அளவுக்கு அப்படியே படத்தினுடைய ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் மாஸ் மாஸ் மாஸாக தான் இருக்குது. ஸோ கிச்சா சுதீப்புடைய கேரக்டர் அர்ஜுன் மகாக்ஷி அப்ப அதனுடைய ஷார்ட் ஃபார்மாக மேக்ஸ் அப்படின்னு கூப்பிடுறது தான் டைட்டிலாகவும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து எப்படி ஃபைனலாக இவங்க எல்லாரும் ஸ்டேஷனை காப்பாத்துனாங்களா, அண்ட் இறந்தவருக்கு என்ன மாதிரியான ஜஸ்டிஃபிகேஷன் இவங்க கொடுத்தாங்க, இல்லைன்னா வந்து இவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருந்ததா, ஸ்டேஷனுக்கும் பாதிப்பு வராமல் இருந்ததா, அண்ட் அதை விட அந்த கேங்கு கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையன்றது தான் படத்தினுடைய மீதி கதை. இதை வந்து கொஞ்சம் கூட இந்த வாரம் வந்ததுல நிறைய தமிழ் படங்கள் வந்தது. ஒரு ஒரு படங்கள்ல ஒரு ஒரு விதமான குறைகளை வந்து சொல்லியிருந்தாலும் அதை விட பாராட்டுறதுக்குரிய படங்களும் இருந்தாலுமே கூட ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு நைட் இது அப்படின்னும் போது அதை எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாகவும் மாசாவும் கொடுக்கலான்றது தான் இந்த படத்தினுடைய டைரக்டர் விஜய் கார்த்தி அவர்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பட் ஸ்டில் என்னதான் இருந்தாலும் இது வந்து தமிழ்ல கிச்சா சுதீப் அவங்களுக்கு ஃபேன் பேஸ் இருக்கிறாங்கன்றதுக்காக தமிழ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லயும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை நம்ம ஏத்துக்கணும் போது நம்ம இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு சில டேஸ்ட் மாறுபடும், தமிழ் ஆடியன்ஸ்க்கு, கன்னட ஆடியன்ஸ் அண்ட் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு அப்படின்ட்டு. ஓவர் மாஸ் அப்படின்னு இருக்கும்போது அதை நம்ம ஒரு சில இடத்துல ஏத்துக்க மாட்டோம். அதுக்கு உதாரணமா பல படங்களை வந்து நம்ம சொல்லலாம். மற்ற லாங்குவேஜ் மற்ற ஸ்டேட்ல எல்லாம் நல்லபடியாக ஓடி இருந்தாலும் இங்கே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி கதை நல்ல கதையா இருந்தாலுமே கூட சுவாரஸ்யம் குறையாம கொடுத்துருந்தாலும் கூட இதெல்லாம் எதுக்கு இப்போ இந்த இடத்துல அப்படின்றது தான். அதே போல கிச்சா சுதீப் ஒரு போலீஸ்க்கான அந்த ஒரு லுக், அந்த ஒரு என்ன சொல்றது பிசிக்கோட அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா லுக் கொடுத்துருக்கலாம் அப்படின்றது. அண்ட் அது இல்லாம இந்த படத்துல டெக்னிக்கலி வந்து பாத்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபருடைய ஒர்க்கை வந்துட்டு அந்த டோனை மெயின்டைன் பண்ணதா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஸ்டேஷன் எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒர்க்கை வந்து காட்டியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ரஜினீஷ் லோக்நாத் அவங்களுக்கு பெரிய பாராட்டுகள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த சுவாரஸ்யத்தை வந்து நம்மளுக்கு இன்னும் கூடுதலாக கொடுத்தவர் வந்து மியூசிக் டைரக்டர் தான். பிஜிஎம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு BGM. So throughout the movie அவருடைய ஒர்க் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கு படத்துக்கு. இந்த நகர்வை வந்து கரெக்டாக கொடுக்கறதுக்கு அஜனீஷ் லோக்நாத் கண்டிப்பாக இந்த படத்துக்கு தேவைப்பட்டிருக்கிறாரு. அண்ட் கிச்சா சுதீப் அவங்களுடைய acting performance yes. And Kannada ஆடியன்ஸ்ல இருந்து தமிழ் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் மற்ற தெலுங்கு ஆடியன்ஸ் இருந்தாலும் இன்னும் அதிகமான ஆடியன்ஸ் வந்து அவர் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த படத்து மூலியமா இருக்குது. அண்ட் இங்கே வந்து தமிழ்நாட்டில் ப்ரொமோஷன்ல பண்ணும்போதெல்லாம் கூட அவர் வந்து ரொம்ப எமோஷனலாகவும் நிறைய விஷயம்லாம் பேசியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் தாண்டி படம் வந்து நம்மளுக்கு எஸ், ஒரு ஆவரேஜான படமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. மாசான படம், கமர்ஷியலான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டாடுற விதமாகவும் இருக்கலாம். அதை தாண்டி இதே பேட்டர்ன்ல நம்ம தமிழ்லயும் ஒரு சில படங்கள், முக்கியமா ரீசன்ட் டேஸ்ல அதிகப்படியாக பேசப்பட்ட ஒரு படமாகவும் வந்திருக்கிற கைதி படத்தினுடைய அந்த ஒரு வேர்ஷன்லயும் இந்த படம் இருக்குதுன்ற ஒரு ஃபீலும் கொஞ்சம் கொடுக்க தான் செய்யுது. பட் எனிவே, இந்த கிச்சா சுதீப் அவங்களுடைய நடிப்புல வந்திருக்கக்கூடிய மேக்ஸ் படம் மேக்சிமமா பல பேரை கவர்ந்திருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye.